என்னுடைய கணவர் பேர் ஐசக் லிவிங்ஸ்டன். எங்களுடைய நாங்கள் சென்னை பட்டணத்தில் மாதவரம் பகுதியில் ரெண்டு பள்ளிகள் வைத்திருக்கிறோம். இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், குளோபல் ஸ்கூல். மொத்தம் மூவாயிரம் பிள்ளைகள் நம்ம பள்ளியில் படிக்கிறாங்க. சத்தியம் டிவியோட மேனேஜிங் டைரக்டர். அப்புறம் ஆச்சி மசாலாவில் டர்மரிக் டிவிஷன் வந்து எங்களுடைய எங்கள் ஃபேமிலி தான் ஆச்சி மசாலா. அதில் நாங்கள் வந்து டர்மரிக் டிவிஷன்ஸ் நாங்கள் பண்ணிட்டோம். இதுதான் எங்களுடைய ஃபேமிலி. எனக்கு ரெண்டு பிள்ளைகள். மூத்த மகன் வந்து என்னோட பள்ளியில் எனக்கு துணையாக இருக்கிறாரு. அவர் எம்பிஏ முடிச்சுட்டு ஐஐடி கான்பூரில் எம்டெக் பண்ணிவிட்டு பிஎடும் பண்ணிவிட்டு இப்போ பிஹெச்டியும் அப்ளை பண்ணியிருக்காரு. இப்போ யங் சிஇஓ தமிழ்நாடுல அப்படின்னா அது என்னுடைய மூத்த பையன். ரெண்டாவது இப்போ என்னோட இருக்கிறது ஆல்வின். நான் எங்கே போனாலும் என் கூட வருவார். என்னுடைய பெட் அவர். எனக்கு ரெண்டாவது பிள்ளைன்னா எப்பவுமே அம்மாங்களுக்கு ரொம்ப செல்லம். அதிக இலக்கு பண்ணுறதும் அதை தான் இருக்கும், அன்பு காட்டுறதும் நம்மக்கிட்ட ரெண்டாவது பிள்ளை ரொம்ப வெளிப்படுத்தும். அதில் ஆல்வின் என்னோட வெல்விஷர். என்னுடைய அம்மான்றதை விட நான் என்னை ப்ரொடெக்ட் பண்ணுறது அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார், பத்திரமா. இதுதான் என்னுடைய ஃபேமிலி. அவர் ஒரு நல்ல சிங்கர், நல்ல ஒரு ஆங்கர், நிறைய ஆல்பம்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸு சேனலில் வச்சுருக்கிறாரு. நிறைய சாங்ஸ் அவன் பண்ணிடுவான். அதில் அவனுக்கு ஒரு திறமை. இதுதான் என்னுடைய குடும்ப பேக்ரவுண்ட். என்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். நாங்கள் வந்து என்னுடைய அம்மா வந்து இங்கே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், எங்கள் அம்மாவுக்கு இப்போ எழுபத்தெட்டு வயசு. டீச்சிங் ஃபேமிலியிலேருந்து வளர்ந்ததுனால எனக்கு ஒரு டீச்சிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஆனால் எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தது ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலியில் மேரேஜ் பண்ணி கொடுத்ததுனால நல்லா பக்கா ஹவுஸ் ஒய்ஃபாக பதினஞ்சு வருஷம் வீட்டுக்குள்ளே இருந்தேன். இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி. இந்த இயர் தான் நான் செலிப்ரேட் பண்ணோம். பதினஞ்சு வருஷம் என்னுடைய படிப்பு எம்எஸ்சி பிஎட் நான். ஆனால் என்னுடைய வீட்டுக்குள்ளேயே என்னுடைய வாழ்க்கை என்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பதில் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, அவருடைய பலத்தை கைக்குள்ளே அடங்கி இருங்கன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. நம்ம பொறுமையாக காத்திருக்கும் போது நம்முடைய தாளந்துகளை கரெக்டான நேரத்தில் கடவுள் வெளியே கொண்டு வருவாருன்றதுக்கு நான் தான் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இன்றைக்கி ஒரு ஸ்கூலை நிர்வகிக்கிற அளவுக்கு கடவுள் என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னா நல்ல ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருந்திருக்கிறேன்னு நாளைக்கு என் பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க. இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்கூலை நிர்வகிச்சிருக்கிறேன்னு. என் ஸ்கூலில் இப்போ இரநூத்தம்பது ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேனலில் ஒரு இரநூத்தம்பது பேர் வேலை பார்க்குறாங்க. கம்பெனியில் ஒரு நூறு பேர், மொத்தம் அறநூறு பேர் எங்கள் கீழே இன்றைக்கி வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அது வந்து முதல்ல கடவுளுடைய கிருபை, ரெண்டாவது பெண்கள் தான். நான் இன்றைக்கி சொல்கிறேன்ல, ஒரு சிரிப்பாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட் எல்லாம் தலை, நம்மளாம் கழுத்து. கழுத்து இல்லாமல் தலையால் என்ன பண்ண முடியாது, ஆடவே முடியாது. ஆனால் க ஆனால் நம்ம என்ன செஞ்சிடணும், நீங்கள் தான் பெருசுன்னு நம்ம எல்லாருக்கிட்டையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், சொல்லிடணும். அப்பா நீங்கள் தான்ப்பா தலை, நீங்கள் இல்லைன்னா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிடணும். ஆனால் நம்ம தான் கழுத்து. கழுத்து ரொம்ப முக்கியமானது. ஏன் அது அப்படி சொல்கிறேன்னா, நான் கொரோனா டைமில் நான் ஃபஸ்ட் டைமில் கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருந்தேன்.
இருபத்தி ரெண்டு நாள் ஐசியூவில் இருந்தேன். இருபத்தி ரெண்டு நாள்ன்றது என்னோடய ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்லிருங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லி. அப்போ தான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நாலரை ஏக்கரால பெரிய ஸ்கூல் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸில் பெருசாக கட்டி வச்சுருந்தாங்க. கரெக்டாக நான் ஐசியூவில் போய் படுத்துட்டேன். எனக்கு இந்த இவனுக்கு அப்போ பதிமூணு வயசு இருக்கும், பெரியவனுக்கு வந்து இவனோட அஞ்சு வருஷம் பெரிய பதினெட்டு வயசு. எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த ஸ்கூலை நம்பி ஆரம்பித்ததே இவளுக்கு எனக்கு ஸ்கூல் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். சொன்ன டீச்சிங் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தேன். என்னுடைய தாத்தா தலைமை ஆசிரியர், இப்படி என் பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே தலைமை ஆசிரியர்கள். அதனால் எனக்கு டீச்சிங், என் ஹஸ்பண்டுக்கு மசாலா டைப்பு, அப்புறம் சேனலு, இதெல்லாம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு நல்லா தெரியும், நல்ல சம்பளம். ஆனால் ஸ்கூலில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆள் என்னென்னா நான் தான். அப்போ நான் வந்து ஐசியூவில் ஃபஸ்ட்டு இதுலேயே எல்லாமே ஆக்சிஜன் லெவலில் தேர்ட்டி கீழே போயிடுச்சு. அப்போ ரொம்ப பரிதாபம். இந்த பக்கம் ஒரு டெட் பாடி, இந்த பக்கம் ஒரு டெட் பாடி, நடுவில் நான் படுத்துட்ருக்கேன் ஒரு நாள் முழுக்க. ஏன்னா என் கூட அட்மிட் ஆன அவ்வளோ பேரும் காலி. நான் மட்டும்தான் அந்த ஒன் லேக் இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய இது லெவல் ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகி, அதை எப்படி சொல்ல தெரியல, அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பேடான ஒரு டைம். எல்லாருமே அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்திருக்கிறோம். அதனால் நம்ம ஒரு நல்லதை அடைய போகிறோம் அப்படின்னா கடவுள் நம்மளை நல்லா புடமிடுவார். புடமிட்டார் நல்லா. ஏன்னா அதை கொடுத்தா தான் அதோட அருமை இந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணும் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம கையில் ஒரு அழகான இதை கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு கடினமான பாதையை நம்ம கண்டிப்பாக கடந்து வரதான் செய்யணும். அந்த மாதிரி கடினமான பாதையை நாங்கள் கடந்து வந்து இன்றைக்கி ஏழு வருடமாக இந்த பள்ளி கல்வித்துறையில் சென்னை மாதவரம் பகுதியில் இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்கூல் ஆஃப் சென்னைன்னு சொல்லிட்டு லண்டனில் ஒரு அவார்டு, துபாயில் ஒரு அவார்டு, டெல்லியில் ஒரு அவார்டு, சென்னையில் இன்னைக்கு கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு அவார்டு கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி அந்த பள்ளி அந்த பகுதியில் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் முதுகெலும்புன்னு சொன்னால் கழுத்தாகிய நம்ம தான், தலையாகிய கணவர், கழுத்தாகிய நம்ம தான். இதுதான் நான் என்னுடைய கதை. மூணு இன்சிடெண்ட்டை உங்களுக்காக, உமன்ஸ்க்காக நான் சொல்ல விரும்புகிறேன். நான் லாஸ்ட் டைமும் இதை தான் நான் பேசினேன்னு எனக்கு நான் ஏன்னா யூத் மத்தியில் பேசும்போது இதை தான் நான் பேசுவேன். கூடா நட்பு கேடாய் முடியும். நம்முடைய நட்பு எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு. கல்லூரி பகுதியில் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பிள்ளைங்க ஹாஸ்டல் விடுதியில் தங்கி படிக்கும்போது ஒரு பிள்ளை ரொம்ப நல்ல பேக்ரவுண்ட்லேருந்து வந்து அந்த ரூமில் தங்குச்சு. இன்னொரு பிள்ளை வந்து ஒரு மோசமான ஒரு தாய் உடைய பிள்ளை, அந்த பிள்ளை அதுவும் அதே ரூமில் ரூம்மேட்டாக அவ கூட வந்து செஞ்சுது. இந்த ரெண்டு பேரும் மூணு வருஷம் கல்லூரி படிப்பை படித்தாங்க. மூணாவது வருஷம் படிக்கும்போது அவங்க அந்த இடத்த விட்டு பிரியிறப்போ ஒரு ஃபேர்வெல் மாதிரி வைப்போம்ல, நீ என் வீட்டுக்கு வா நான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இயர் எண்டு தேர்ட் இயரில் அவள் கூப்பிட்றா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அவங்க வீட்டுக்கு. ரொம்ப அது வரைக்கும் அவள்கிட்ட எந்த டிஃப்ரென்ஸும் அந்த பிள்ளை வந்து பார்க்கவே இல்லை. நல்ல ஃப்ரெண்டாக ரூம்மேட்டாக ஒரு ஆறு பேர் ஒரே ரூமில் தங்கியிருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த ரூமுக்கு போ அவங்க அந்த பொண்ணோட மோசமான பொண்ணோட வீட்டில் பார்ட்டிக்காக போகிறாங்க. போகும்போது இந்த பிள்ளை ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க அப்பா மிலிட்ரி மேன், அவங்க அம்மா ஒரு நல்ல டீச்சரு. ஆனால் ஃப்ரெண்டோட இன்வைட் இன்விடேஷனுக்காக இன்வைட் பண்ணதுக்காக அவள் போனான். போனால் அந்த அந்த தாய் மோசமான தாயின்றதுனால அந்த வீட்டில் அவங்க ஸ்டே பண்ணாங்க. இந்த பிள்ளைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் ஜூஸில் மருந்து கலந்து கொடுத்து அந்த பிள்ளைய வந்து மோசமாக படம் எடுத்து ஆன்லைனில் போட்டு விட்டுட்டாங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பை தேர்ந்தெடுத்துக்கல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பார்க்குறதுக்கு வெளியே ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க மாதிரி உங்களுக்கு தெரியும். பின்னால் நீங்கள் அவங்கள பற்றி தெரியாமல் அந்த ஃப்ரெண்டோட ரொம்ப டெப்த்தாக பழகாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து உள்ளே அன்பாக இருக்கணுமே ஒழிய வெளியே நீங்கள் அவங்க கூப்பிட்ற இடத்துக்குலாம் போகணுன்னு கிடையாது. ஒன் மந்த் கழித்து அவங்க அப்பா அந்த ஃபோட்டோஸை பார்த்து அந்த பிள்ளையோட அப்பா வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அம்மா அழுதாங்க. நான் ரெண்டே நிமிஷத்தில் பேசி முடிச்சிருவேன், கவனிங்க. இது உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்தது. கூடா நட்பு கேடாய் முடியுன்றதுக்காக நட்பை குறித்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வயசில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத கேட்போம், அம்மா அப்பா சொல்கிறத நம்ம கேட்க மாட்டோம். என்றைக்குமே நமக்கு பெஸ்ட்டு வந்து அம்மா அப்பா தான்.